உறவுகளுக்கு அன்பான வணக்கம். குடும்பத்தோடு கூடி மகிழ்வது ஒரு பெருமகிழ்வாக இருக்கும். அப்படி ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான் இது. என்னுடைய தாயினுடைய பிறந்த தினம். எனவே குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்களும் முடிந்தவரையில் அருகில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த நாளிலே பெரிய அளவில் கொண்டாட்டங்கள் இல்லாவிட்டாலும் ஒரு கேக் வெட்டி அந்த இடத்தில் புகைப்படம் எடுத்து மகிழ்வதும் ஒரு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். தாய்மடியில் தவழ்ந்தி தாலாட்டி ரசித்தி தலையாட்டி தூங்கினேனே. தலையணையாய் அவள் முந்தானையில் தாய்ப்பால் அருந்தி வாய்வழி வழிந்ததுவும், தரையில் மண் அள்ளி தலையில் கொட்டி மகிழ்ந்ததுவும், விரல்கள் பற்றி விழுந்தெழுந்ததுவும், பாதமிட்டி வைத்தி பாய்ந்து பாய்ந்து நடந்ததுவும், வாயை பிடித்தி மறந்து பறக்கியதும், வானில் நிலா காட்டி சோறு பிசைந்தூட்டியதும், வாசலில் வந்தி வழி அனுப்பியதும், வாரத்தில் ஒருமுறை எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டியதும், பட்டுத் தாவணி உடுத்தி பொட்டும் வைத்து பெண்ணாயனை அழகு பார்த்ததுவும், சேலையிலே ஊஞ்சல் கட்டி சேர்ந்திருந்தே ஆட்டிவிட்டதுவும், சிறு நோயுற்றாலும் நொந்து கண்ணீர் சிந்தியதும், எழுத்தாணி பிடித்தி அழகாய் அகரம் பழக்கியதும், தாயை விட்டு தூரம் வந்ததும் பசுமை நினைவுகளாய் ஞாபகமாய் பின்தொடர்றதையே. தாயை உனை தாலாட்ட தமிழில் இல்லை வார்த்தைகள், சேயாய் உனை நான் வாட்ட சோர்ந்ததில்லை உன் முகமும். உயிர் துடித்து உருவாக்கி உதிரத்தை உணவளித்தாய், பயிர் செழிக்க உரமிட்டு பண்பாய் நீ வளர்த்திட்டாய். கலங்கி நீ கண்டதில்லை, கவலை நீ கொண்டதில்லை என் முன்னே. இருந்தாலும் உணர்ந்தேனே உன் உள்ளத்தின் உள்வலியை கண்முன்னே என் கண்முன்னே. நிலவுக்கும் ஒளி தந்தாய், நிம்மதியை பரிசளித்தாய், கண்ணுக்குள் காத்திட்டாய், கரை சீர்க்க துணிந்திட்டாய். தரணியிலே தெய்வமம்மா இந்தன் தாரக மந்திரமும் நீயே. விண்மீன் தோட்டத்து மலரெடுத்து கண்ணின் மணிகளால் கொஞ்சமிட்டு மாலை தொடுப்பேன் அன்பாலே, நாளும் துதிப்பேன் உன் பாதம். சிறு வலிபட்டு நான் துவண்டால் சிதறியே நீயும் துடித்திடுவாய். காசு பணம் வேண்டாமம்மா, உன் பாசம் அது போதுமம்மா. காலமெல்லாம் மகிழ்ந்திருப்பேன், உன் காலில் செருப்பாய் தேய்ந்திருப்பேன். வானும் மண்ணும் இணைந்திடுமே வாசல் வந்து உன் ஆசி பெற. தேனும் தெள்ளமுதும் தெளிந்திடுமே உன் ஆசை வார்த்தை அறிந்திடவேன். சீராட்டிய தாயே உன்னை தாலாட்டிட வாய்ப்பொன்று தருவாயா? மடியினில் தவழ்ந்திட மீண்டும் விடுவாயா? உயிர் துடித்து உருவாக்கி உதிரத்தை உணவளித்தாய், பயிர் செழிக்க உரமிட்டு பண்பாய் நீ வளர்த்திட்டாய்.